உனக்கான இலக்கை நிர்ணயம் செய். அந்த இலக்கை நோக்கி பயணம் செய். இலக்குகளை அடைய திட்டமிடுவதோடு அதற்காக சிறு படியை முன்னெடுத்து வையுங்கள். ஒரு கட்டத்தில் நீங்களே வியக்கும் வகையில் உங்களின் இலக்கு மிக அருகில் இருக்கும். உங்களின் வெற்றி பாதை எளிதாகும். உங்களிடம் நெருங்கி பழகினாலும் உங்களின் முதுகுக்கு பின்னால் பேசக்கூடிய, பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நபர்களிடமிருந்து எப்போதும் விலகி இருங்கள். இவர்களால் அதிகம் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளே அதிகம். எனவே தவறுதலாக கூட அவர்களை எளிதில் நம்பாதீர்கள். உங்களின் நெருங்கிய நண்பர்களிடம் கூட உங்களின் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கிடையே மனக்கசப்பு, சண்டை ஏற்படும்போது அவர்களிடம் நீங்கள் கூறிய ரகசியங்களை உங்களுக்கு எதிராக பயன்படுத்த வாய்ப்புள்ளது. உடன் பிறந்தவர்கள் மற்றும் பெற்றோரை தவிர யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். தங்களின் வேலைகளை எளிதாக்கிக் கொள்வதற்காக மட்டும் சிலர் உங்களை பயன்படுத்தி கொள்வார்கள். சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி உங்கள் வார்த்தைகளிலும் செயலிலும் எப்போதும் தெளிவாகவும் நேர்மையாகவும் இருங்கள். செய்யக்கூடிய செயல்களில் நேர்மையாகவும் எண்ணங்களில் தெளிவாகவும் இருக்கும் நபர்களை அருகிலேயே வைத்து கொள்ளுங்கள். அத்தகையவர்கள் மிகவும் தூய்மையான இதயம் கொண்டவர்கள். யாரை பற்றியும் தவறாக நினைக்க மாட்டார்கள், துரோகம் செய்ய மாட்டார்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு தருணத்திலும் சத்தியத்தின் பக்கம் நிற்கவும். வேகமாக முன்னேற அல்லது சிலருக்கு ஆதரவாக அதர்மத்தின் பக்கத்தில் நிற்காதீர்கள். சத்தியத்தின் பக்கம் நிற்பதால் உங்களுக்கு சவால்கள் இருந்தாலும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் பெரிய அளவில் வெற்றியடைய விரும்புபவர்கள் சோம்பலிலிருந்து விலகி இருக்கவும். சவால்களை துணிந்து எதிர்கொள்ளுங்கள். கடினமாக முயற்சி செய்ய தயங்காதீர்கள். இது வெற்றிக்கான வாய்ப்புகளை பெரிதும் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.